வணக்கம் நண்பர்களே, நான் சுரேஷ் பரத். வாழ்வின் முதுமை காலம் வந்துவிட்டாலே எல்லோருக்கும் ஒரு சோதனையான காலம்தான். பெரிய மனிதர்கள் கூட அதற்கு விதிவிலக்கில்லை. உதாரணமாக ஒரு காலத்தில் கொடிகட்டி வாழ்ந்த இரண்டு திலகங்கள், ஆம், நடிகர் திலகம், மக்கள் திலகம், இவர்கள் இறுதி காலத்தை பற்றி இந்த வீடியோவில் சற்று விரிவாக பார்ப்போம். நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அந்த காலத்தில் எம்ஜிஆருக்கு போட்டியாக வசந்த மாளிகை, திருவிளையாடல் போன்ற படங்களில் இவர் நடித்த படங்களும் எம்ஜிஆர் படத்துக்கு இணையான வசூலை பெற்றன. வயதான பிறகு கூட தேவர் மகன், முதல் மரியாதை போன்ற படங்களில் நடித்து மாபெரும் வெற்றி கண்டார். ஆனால் சொந்த வாழ்க்கையில் ஆரம்பித்த அரசியல் கட்சி முழு தோல்வியில் முடித்தது. சொத்துக்களை இழக்க நேரிட்டது. மேலும் இவரது குடும்பத்தில் நடந்த ஒரு திருமணம் இவருக்கு கொஞ்சம் கூட இஷ்டமில்லை. இவரது மகள், சாந்தியின் மகள், அதாவது இவரது பேத்தி பேத்தியை ஜெயலலிதாவின் வளர்ப்பு மகனுக்கு திருமணம் செய்து வைத்தனர். முழுக்க முழுக்க இவருடைய இஷ்டம் இல்லாமலேயே அந்த திருமணம் நடந்தது. திருமணம் மிகப்பெரிய தோல்வியில் முடிய சுதாகரன், அதாவது ஜெயலலிதாவின் வளர்ப்பு மகன், ஜெயிலுக்கு போனார். இது அவரை மிகவும் பாதித்தது. நோய் வேறு. கடைசியில் அன்னை இல்லம் அந்த வீட்டிலேயே இவர் தனிமையாக வாழ்ந்தார். இதை பற்றி அவரே மனமுருகி பல பேட்டிகளில் குறிப்பிட்டிருக்கிறார். சிவாஜியின் இறுதி நாட்கள் மருத்துவமனையிலேயே கழிந்தன. அவர் உயிர் பிரிந்தபோது ஒய்ஜி மகேந்திரன் மட்டுமே அருகில் இருந்ததாக அவர் ஒரு பேட்டியில் குறிப்பிட்டுள்ளார். சிவாஜி கணேசனின் இறுதி ஊர்வலத்தில் அனைத்து நடிகர்களும் பங்கு கொள்ள மக்கள் வெள்ளத்தில், கண்ணீர் வெள்ளத்தில் நடந்தேறியது. சிவாஜி மறைந்து விட்டாலும் அவர் புகழ் என்றும் நிலைக்கும்.